எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து யூடியூப் ஷார்ட்ஸ்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயோ இல்லை மற்ற விதமான இன்ஃபர்மேஷன் நம்ம தொடர்ந்து நிறைய பேர் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி வந்து மணி மேனேஜ்மெண்ட் பண்ணி பெரிய ஆளாகிறாங்க, இல்லை ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி பண்ணுறாங்க, எப்படி அவங்களால மட்டும் பண்ண முடியுது நம்மளால பண்ண முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து என்ன கேட்டிங்கன்னா அது எப்படின்னா ஒரு ஐசிங் ஆஃப் கேக் மாதிரி தான். ஒரு கேக்கில் மேல் பகுதி மட்டும்தான் அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் அவங்க வந்து தொடர்ந்து சில டிசிப்ளினை ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் ஒரு முக்கியமான discipline பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அது வந்து காலையில் எழுவது, ரைசிங் அர்லி. முக்கியமாக வந்து 5 AM to 6:30 AM. So இந்த மாதிரியான சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் அவங்க கிட்ட இருக்க ஒரு முக்கியமான ஒரு discipline என்னவாக இருக்கும் அப்படின்னா, காலையில் 5 AMக்கு ஏஞ்சிக்கிறது இல்லை 4:30 AMக்கு ஏஞ்சிக்கிறது. இந்த சமயத்தில் ஏஞ்சிக்கிறதுனால நமக்கு என்ன விதமான ஹெல்ப் பண்ணும், இல்லை என்ன எப்படி வந்து இது வந்து நமக்கு பணத்தை சேர்க்கும் அப்படின்ற கொஸ்டின் நமக்குள்ளே வரும். அது என்ன அப்படின்னா, முக்கியமாக இந்த 5 AM to 6:30 AM இல்லைன்னா சம்டைம்ஸ் பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க, 4:30 AM சொல்லுவாங்க, இல்லைன்னா சில பழமொழிகள் சொல்லுவாங்க, காலையில் எழு சூரியனையே வெல்வாய், சூரியனுக்கு முன் எழு சூரியனையே வெல்வாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஏன், இதுக்கு ஸ்பிரிச்சுவலான ஒரு ரீசன் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த உலகம் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியால் கட்டமைக்கப்பட்டது. இந்த பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை எப்படி நமக்குள்ளே கொண்டு வர்றது, இல்லை சக் பண்ணி எடுக்கிறது அப்படின்றது தான் நம்மளுடைய வேலை. நீங்கள் வந்து அதை பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த 5 AM to 6:30 AM இல்லை அப் டு 7 AM வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது அந்த நேச்சர் வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். நீங்கள் அந்த சமயத்தில் நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்த்தீங்கன்னா ப்ரொடக்டிவாக உங்களால் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்குள்ளே கொண்டு வர முடியும். இதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் ரீசன். இதுக்கு பேர் வந்து தி லா ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, நான் எந்திரிச்சுக்கிறேன், எந்திரிச்சு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ப்ரோகாசினேட் பண்ணிட்டு இருக்க ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அதை வந்து கண்டினியூ பண்ணலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரொம்ப நாளாக ஜிம்முக்கு போகணும், ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினைப்பீங்க, அதை வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை புக்ஸ் படிக்கணும், இல்லை ரைட் பண்ணணும், எனி கிரியேட்டிவ் ஒர்க் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் அதை வந்து ஒரு 9 மணிக்கு மேலே, காலையில் 9 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணும்போது இருக்கிற அந்த எனர்ஜியை விட 200-300% உங்களால் ப்ரொடக்டிவாக இருக்க முடியும். ஏன்னா எல்லாமே சைலண்ட்டாக இருக்கும், உங்கள் பாடி ஏன்னா ரெஸ்ட் எடுத்துருக்கும் நைட்டு, உங்கள் பிரெயின் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த நேச்சர் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை அதிக அளவில் கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக தள்ளி போட்டுருக்கிற விஷயங்களை வந்து நீங்களால் பண்ண முடியும். இல்லை நீங்கள் முந்தின நாள் வந்து ஏதோ ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு சால்வ் ஆகாத ப்ராப்ளம், அதை நீங்கள் சால்வ் பண்ண முடியும். இல்லை வேற விதமான <clears throat> business related questions உங்களுக்குள்ள இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு ஒரு புதிய ஐடியாவை கொடுக்கும், உங்களை க்ரியேட்டிவாகவும் திங்க் பண்ண வைக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய ரீசன் வந்து அந்த மார்னிங் டைம்ல நடக்கும். ஸோ இப்படி எந்திரிச்சு இந்த பழக்கங்களை செய்யறதுனால எப்படி நமக்கு காசு சேரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இந்த பழக்கங்களை நீங்க வந்து நாளடைவில் செய்யும்போது, அது மாத கணக்குலையும் வருஷ கணக்குலையும் போகும்போது நீங்க வந்து நீங்க எந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுவீங்க காலையிலேயே. அதுக்கு பேர் வந்து மேக் it before மேனேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ காலையிலேயே இந்த விஷயத்தை நீங்க பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு முழுக்க நீங்க வந்து ஹாப்பியா இருப்பீங்க. நீங்க ஹாப்பியா இருக்கும்போது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து ஆரோக்கியமா இருக்கும். உங்க கோபத்தை நீங்க ஏதோ ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சு பண்ணாம இருக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு எரிச்சலும் டிப்ரெஷனையும் உண்டு பண்ணும். அதை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்க மனைவி மேலேயோ இல்லை கணவர் மேலேயோ இல்லை குழந்தைகள் மேலேயோ இல்லை ஆஃபீஸ்லயோ நீங்க காட்டுவீங்க. ஆனா நீங்க அந்த வேலையை காலையிலேயே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு வந்து ஃபுல்லாவே நீங்க ஹாப்பியா இருப்பீங்க. உங்களால பெட்டர் டிசிஷன் எடுக்க முடியும். அது மணியா இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், இல்லை ஒர்க் ரிலேட்டடா இருக்கலாம். உங்க பெட்டர் டிசிஷன் நீங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த டே சக்சஸ்ஃபுல் ஆகும். இதை நீங்க கண்டினியூஸா வந்து மந்த்ஸ் அண்ட் இயர்ஸ்ல பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா money is a by product, அது தானா வந்து உங்களை சேரும். இந்த பழக்கங்கள் மட்டும்தான் நாம உருவாக்கணும். ஆனா இந்த பழக்கத்தை எப்படி உருவாக்குறது அப்படின்ற கொஸ்டின் இருக்கும். இது வந்து அந்த ஈஸியான இது கிடையாது. நம் பழக்கத்தை கொண்டு வந்தா நம்மளால முடியும். இது ஈஸியா இருந்தா எல்லாரும் பண்ணிடுவாங்க. ஸோ சில பேர் வந்து ரீசன் சொல்லுவாங்க, காலையில எழுந்துச்சுன்னா எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக டயர்டா இருக்கும், இல்லைன்னா வந்து அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒரு 1 மந்த் இல்லை ஒரு 3 வீக்ஸ் to 4 வீக்ஸ்ல உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களை தூங்க சொன்னா கூட நீங்க தூங்க மாட்டீங்க. அது வந்து ஒரு போதை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த பழக்கத்தை கொண்டு வர்றதுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்கு. நிறைய டெக்னிக்ஸ் சில பேர் சொல்லுவாங்க. அதுல எனக்கு பர்சனலா ஹெல்ப் பண்ற டெக்னிக்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்று வந்து முன்னால் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலையை செய்யணும் காலையில எந்திரிச்சு அப்படின்றத நீங்க வந்து ரோல் பிளே பண்ணி பார்க்கணும். ஒரு சின்ன ப்ரேயர் மாதிரி கூட சொல்லலாம். நான் காலையில 5 மணிக்கு எந்திரிக்க போறேன், ஜிம்முக்கு போக போறேன் அப்படின்றத நீங்க அந்த ப்ளே பண்ணும்போதோ இல்லை அந்த ரோல் பிளே பண்ணும்போதோ காலைல 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு நீங்க ஜிம்மில் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையை நீங்க உருவாக்கணும். நீங்க அந்த கற்பனையை உருவாக்கும் போது உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த இன்ஃபர்மேஷன் போய் செட் ஆயிடும். அது தூங்கும் போதும் அது வேலை பார்க்கும். சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு 24/7 வேலை பார்க்கும். ஸோ அப்படி வேலை பார்க்கும்போது நீங்க அந்த அலாரம் அடிக்கும்போது ரெண்டாவது வாட்டி ஸ்னூஸ் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு வாட்டி எல்லாரும் ஸ்னூஸ் பண்ணிடுவாங்க. இனிஷியலா அதை ஆரம்பிக்கும் போது ரெண்டாவது வாட்டி ஸ்னூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு டே நான் சக்சஸ்ஃபுல்லா பண்ண போறேனா இல்லை நான் மறுபடியும் ஃபெயில் ஆக போறேனா அப்படின்ற ஒரு திங்கிங்கை உங்க மைண்ட்ல கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களை புஷ் பண்ணி உங்களை வந்து <clears throat> பெட்டிலேருந்து எழுப்பி விட்டுரும். மூணாவது, முன்னாள் நைட்டே காலையில எந்திரிச்சு உங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஃபர்ஸ்ட் 5 to 10 மினிட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயத்த உங்க பிரெயினுக்கு வந்து நீங்க பிரைப் பண்ணணும். அது ஒரு லஞ்சம் மாதிரி. காலைல ஏஞ்சவனே ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்கு 5 மணிக்கு ஏஞ்சிப்பேன். ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ்ல எனக்கு பிடிச்ச காஃபி போட்டு குடிப்பேன், இல்லை டீ போட்டு குடிப்பேன், இல்லைன்னா வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஏதாவது நான் <clears throat> walking போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் அலர்ட் பண்ணிட்டு அந்த பிரைப் பண்ணிட்டு பிரெயினுக்கு நீங்க தூங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எந்திரிக்கும் போது ஓகே, எனிவே எடுத்தவொடனே நான் எல்லா வேலையும் நான் பண்ண போறதில்ல, ஆஃபீஸ் ஒர்க்கோ இல்லை ஒர்க் அவுட் எதுவும் பண்ண போறதில்ல, ஒரு சின்ன காஃபி குடிக்க போறேன், என்னோட டைமை நான் என்ஜாய் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி நீங்க அதை மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எந்திரிச்சிருவீங்க. இந்த கொஸ்டினை வந்து ஃபர்ஸ்ட் கேட்டுக்குங்க, ஃபெயிலியர் ஆர் சக்சஸ் அப்படின்றத. அது இல்லை நான் இன்னைக்கு சக்சஸ் தான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்திரிப்பீங்க. எந்திரிச்சு நீங்க வந்து ஒரு காஃபியோ டீயோ குடிச்சு ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான வேலைகளை நீங்க பண்ணி முடிச்சிடுவீங்க 5 to 6:30க்குள்ள. இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நாம எல்லாரும் என்ன நினைப்போம்னா அடுத்த 5 இயர்ஸ்க்குள்ள இந்த மாதிரி ஒரு சக்சஸ் வரணும், 10 இயர்ஸ்க்குள்ள வரணும்னு நிறைய பிளான் பண்ணுவோம். ஆனா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து எவ்ரிடே சக்சஸ் எப்படி கொண்டு வர்றது அப்படின்றது தான். அது வந்து இந்த காலையில எந்திரிக்கிற மூலியமா வரும். மணி அகைன் நான் சொல்றேன், money is a by product. Try பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.